அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி பஞ்சாங்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தேதி 21/1/2024, அதாவது தை மாத சுப முகூர்த்தம், அதுவும் முதல் சுப முகூர்த்த தினமாக இன்றைக்கி இருக்குது. சர்வ ஏகாதசியும் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சோபக்கிருது வருடம் தை மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் நாள் முழுக்க இருக்குது. இன்றைக்கி வந்து அமிர்த யோகம் நாள் முழுக்க இருக்குது. சர்வ ஏகாதசியும் சுப முகூர்த்த நாளும் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலை 4:30லேருந்து 6 மணி வரை, குளிகை 3 மணி முதல் 4:30 வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோன்னா காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மதியம் 1:30 முதல் 2:30 வரை. இன்றைக்கி சூரிய உதயம் 6:35க்கும் சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா சித்திர நட்சத்திரத்துக்கும் இருக்குது. அதாவது கன்னிராசிக்கும் துலாம் ராசிக்கும் பாதிக்கு பாதி இருக்குது. சந்திரன் பார்த்திங்கன்னா ரிஷப ராசிலையும், அதே மாதிரி கன்னி ராசியில் கேதுவும், தனுசு ராசியில் புதன் சுக்கிரன் செவ்வாயும், மகர ராசியில் சூரியனும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகுவும் இருக்காங்க. இப்போ ராகு ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சீரான முடிவுகளுக்கு சாதகமாக இருக்காத நாளாக இருக்கும். கொஞ்சம் தடுமாற்றங்கள், உங்கள் செயல்கள் எல்லாமே சுமூகமாக நடக்கிறதுக்கு அதிகமான அளவில் நீங்கள் அனுசரித்து போகணும். அதே மாதிரி முயற்சிகள் நிறைய எடுக்கணும். சில நேரங்களில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பீங்க. இருந்தாலும் நம்பிக்கையோட உங்களோட காரியங்களை செய்கிறது இன்றைக்கி நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலை வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு வம்புலையும் பிரச்சனையும் மாட்டிக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் அன்பான உறவு இருக்காது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அமைதியும் பொறுமையோடு இருந்தீங்கன்னா நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண பற்றாக்குறை இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வரவு கம்மியாக இருக்கிறதுனால உங்களோட நிதி நிலைமையை சமாளிக்கிறது இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் நாளை வந்து ஆன்மீக காரியங்களுக்காக பயன்படுத்திக்கலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். பயணங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் இன்றைக்கி நிறையவே இருக்குது. உங்கள் செயல்களை செய்யும்போது பொறுமையாக இருக்கிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை செய்யும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட பணி ஈஸியாகவும் சுமூகமாகவும் முடிக்கிறதுக்கு உங்களோட அறிவுத்திறனை பயன்படுத்தி நீங்கள் புதிய யுக்திகளை கையாண்டிங்கன்னா உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிக்க முடியும். உங்களோட பெரியவங்களோட ஆலோசனையை இன்றைக்கி கேட்டு நடக்கிறது தொழிலுக்கு நல்ல ஒரு பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நெகட்டிவ் தாட்ஸு இருக்கும். அதை வந்து உங்கள் துணையோட வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணத்தில் வளர்ச்சி இருக்காது. குடும்பத்திற்காக அதிகமான அளவில் பணம் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கிளைமேட்டிக் மாறுபாடுகள் காரணமாக இன்றைக்கி தொண்டையில் கொஞ்சம் வலியோ இல்லை எரிச்சலோ இருக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் கவனமாக இருக்கிறது நல்லது. பேசும்போது கொஞ்சம் சூடான வார்த்தைகளையோ இல்லைன்னா வந்து தப்பான வார்த்தைகளையோ யூஸ் பண்ணாமல் பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கூட இருக்கிறவங்கள, அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க, நெருங்கினவர்கள், நண்பர்கள் பேசும்போது அதிகமாக கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. ஏன்னா வார்த்தையை விட்டுட்டால் அது பிரச்சனையை பெருசாக்கிடும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நாளாக இல்லை. கொஞ்சம் அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும். வேலை பளுவும் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட வேலையை திட்டமிட்டு செயல் பண்ணிட்டீங்கன்னா, ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை காரணமாக உங்களோட துணையுடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் மகிழ்ச்சியும் குறைஞ்சி கொஞ்சம் மனசுக்கு நிம்மதி இல்லாத நிலையில் இருக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் காரணமாக உங்களுக்கு பணம் வந்து விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அத்தியாவசிய செலவை தவிர்த்து அனாவசிய செலவுகளை தவிர்க்கிறது கொஞ்சம் பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா உங்களோட ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. பிரார்த்தனை செய்கிறது ஒரு நல்ல பலனை தரும் உங்களுக்கு.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி நாள் கொஞ்சம் நம்பிக்கையான நாளாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான செயல்களையோ விருப்பமான லட்சியங்களையோ நிறைவேற்றிக்கொள்ள முடியும். புதிய தொடர்புகள் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தெம்பையும் புதிய நட்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு தொழிலில் வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்க உங்களோட திறமையை பாராட்டுவாங்க. அதே மாதிரி பொறாமப்படக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். உங்களோட வேலையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி புதுசாக வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட திறமையை வளர்த்துக்கிறதுக்கு ஆராய்ச்சி செய்கிற அளவுக்கு உங்களுக்கு நாள் நல்லபடியாக இருக்கும். அது மகிழ்ச்சியை தரும். கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி வந்து சமமான நிலை காணப்படும். ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து நல்லபடியாக போவீங்க. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணப்பழக்கம் நல்லாவே இருக்குது. உங்களோட சேமிப்பு உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிகுந்த ஆற்றலோடு இருப்பீங்க. அதனால் உங்களோட ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்மராசி. இன்றைக்கி உங்களுக்கு உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றி கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன முயற்சி செஞ்சால் கூட போதும், உங்களுக்கு அது முயற்சி சாதகமாக நல்ல ஒரு பலனை தரும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளோட ஆதரவு இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதுசாக வேலை வாங்குறதுக்கோ புதுசாக வந்து தொழில் செய்கிறதுக்கோ இன்றைக்கி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆர்டர்ஸ் நிறைய புது ஆர்டர்ஸ் கிடைக்கும். அதனால் நீங்கள் அந்த உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டீங்கன்னா லாபம் பெற முடியும். கணவன் மனைவிக்குள்ள நேர்மறையான எண்ணங்கள், அதாவது பாசிட்டிவ் தாட்ஸ், அதை வச்சு ரெண்டு பேரும் சந்தோஷமாக இன்றைக்கி நாளை உறவில் நல்லிணக்கத்தோடும் சந்தோஷத்தோடும் கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள். உங்களோட சேமிப்பு உயரும், செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கும், கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்களோட ஆற்றலும் நம்பிக்கையும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அதனால் கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து சில அசௌகரியங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். அது முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசை வந்து தெளிவாக வச்சுருக்கிறது நல்லது. அது இல்லாமல் உங்களுக்கு பிடிச்சவங்கக்கிட்டேயும் அருகில் கூட இருக்கிறவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் பேசும்போது தயக்கம் காணப்படுற மாதிரி இருக்கும், பயம் இருக்கும். மனசை ஒருநிலைப்படுத்துறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கும். உங்களோட மனசு ஒருநிலைப்படாதனால உங்களோட வேலையில் கொஞ்சம் கவனம் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற வேலைக்கு அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்காது. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும், கவனம்.
கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி வந்து சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கருத்து வேறுபாடு காரணமாக உங்களோட துணைக்கிட்ட வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பார்த்து அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வீட்டை வந்து சீரமைக்கிறதுக்காக செப்பனிடுவதற்காக செலவுகள் அதிகமாக இருக்கும். பார்த்து கையை கடிக்காமல் செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் முதுகு வலி இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பிரார்த்தனையோ எக்ஸசைஸோ பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களோட உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்தி ஆக வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். நம்பிக்கையோடவும் தன்னை பொறுமையோடவும் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட வெற்றியில் கவனத்தை செலுத்த நம்பிக்கை மட்டுமே அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணி சுமை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு சில சௌகரியங்களை விட்டு கொடுத்தாக வேண்டியிருக்கும். பணியில் தாமதங்கள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே உங்கள்கிட்ட இருக்கிற இன்றைக்கி ஈகோ ப்ராப்ளம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உறவு பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உங்களோட ஈகோவை ஓரம் தூக்கி போட்டுட்டு சரண்டர் ஆகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட குடும்ப வளர்ச்சிக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பண பற்றாக்குறை கொஞ்சம் இருக்குது. சேமிப்பு இல்லை, பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வாமை, அதாவது சாப்பிடும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களை சுற்றி அதிகமாக இருக்குது. ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது ஆறுதலை அளிக்கும். அதுவும் இல்லாமல் உங்களோட சவால்களை எதிர்கொள்கிறதுக்கு நல்ல ஒரு உதவியாகவும் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் அணுகுமுறை வந்து யதார்த்தமாகவும் கவனமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணி சூழல் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அன்பான உணர்வுகளை மகிழ்ச்சியான வார்த்தைகளால் பகிர்ந்து கொள்வீங்க. உங்களோட உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்றதுனால் நல்ல புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சேமிக்கிறது ஈஸியாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பணம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தைரியம் மற்றும் மன உறுதி காரணமாக இன்றைக்கி ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. உங்களோட முயற்சிகளில் இன்றைக்கி வளர்ச்சி நல்லா சாதகமாக இருக்கும். உங்களோட சில செயல்கள் மூலிமா உங்களோட திறனை நீங்களே உணர முடியும். உங்களோட தொடர்பு உங்களோட திறமைக்கு நன்கு பலனளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அது நல்லா பயன்படக்கூடிய விஷயமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை மற்றும் உங்களோட உறுதி காரணமாக உங்களோட பணிகளில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் பணிகளை நீங்கள் நேர்மையாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அணுகுமுறை, நேர்மையான அணுகுமுறை தெரியும். அது திருப்தியும் சந்தோஷமும் புரிதலும் ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத வகையில் பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு சிறு வகை கடனை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திடமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. கவலை எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி நாள் சாதகமான நாளாக இல்லை. நீங்கள் சாந்தமாகவும் மகிழ்ச்சியோடும் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிறது நல்லது. உங்களோட செயல்களை இன்றைக்கி நீங்கள் நிர்வகித்து நீங்களே வளைஞ்சு கொடுத்து போக வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் உங்களோட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை செய்யும்போது சின்னதாக தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இன்றைக்கி வேலையை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயே மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற ஒரு நாளாக இருக்கும். திருப்தியும் புரிதலும் உறவில் வளர்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இல்லை. வரவு கம்மியாக இருந்தாலும் செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு அதிருப்தியை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்செக்யூர்ட் ஃபீல், அதாவது பாதுகாப்பு இல்லாமல் நிலைமை இருக்கிறனால பதட்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். பிரார்த்தனை செய்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி தினம் பார்த்திங்கன்னா உங்களோட வளர்ச்சிகளை சின்ன சின்னதாக தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு யோசித்து சிந்தித்து செயல்படுறது நல்லது. பயணத்தோட காரணமாக உங்களுக்கு சோர்வு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சி இல்லாத ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களே உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தப்பு தவறு நேர்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக வேலை செய்கிறது நல்லது. உங்களோட தவறுகள் உங்களோட மேலதிகாரிகளை கவனத்திற்கு கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே நீங்கள் இன்றைக்கி மந்தமாக இருக்கிறனால உங்களோட கருத்துக்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க, பேச மாட்டீங்க. சங்கடமான நிலையை உணர்கிற மாதிரி இருக்கும். மனசு விட்டு பேசுங்க, பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் இருக்கும். வரவு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி எதிர்பாராத வகையில் சம்பாதிக்கிற வழியும் இருக்கும். இருந்தாலும் திருப்தி அடையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுறதுனால கொஞ்சம் கவலை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மனசில் கொஞ்சம் கவலை இருக்கிறது காரணமாக நீங்களே உங்களை டல்லாக இருப்பீங்க. கடைசி ராசி மீன ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சிறப்பாகவே இருக்கு நாள். சிறந்த ஆற்றலும் உயர்ந்த எண்ணங்களோடு இன்றைக்கி காணப்படுவீங்க. நடக்கிற நிகழ்ச்சியும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆக்கத்திற்கான திறனை, உங்களோட செயல்திறனை மேம்படுத்த உதவுற வகையில் சிறந்த வகையில் பணியாற்ற முடியும். கடினமான பணிகளை கூட ஈஸியாக இன்றைக்கி செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இருக்கிற பரஸ்பர அன்பு அப்புறம் புரிதலும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் நல்லிணக்கத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கணிசமான பண வரவு இருக்குது. அதிர்ஷ்டகரமான நாள். பணவரவு அதிகமாகவும் இருக்கும், சேமிப்பும் நல்லாவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியோடவும் திருப்தியோடவும் இன்றைக்கி இருக்கிறதுனால உங்களை ஆரோக்கியத்தில் ஆற்றலும் திடமாகவும் வைத்திருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வர வர வீடியோஸ் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட்டாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். நன்றி.